வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு தமிழ் பேராசிரியரை பத்தின ஒரு செய்தி. அவர் பேரு தொ. பரமசிவன். ஆம், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வேலை செஞ்சவர். அவர் ஒரு தமிழ் அறிஞர், ஆய்வாளர், அதுக்கப்புறம் ரைட்டர். அவரோட புத்தகங்கள் வந்து ஏறக்குறைய ஒரு 20 புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் ரொம்ப முக்கியமான புத்தகம் வந்து அறியப்படாத தமிழகம் அப்படின்ற ஒரு புத்தகம். அதில் நூல் வரிசை சில புத்தகங்கள் இருக்குது. எனக்கு தெரியல எத்தனை மொத்தம் இருக்குன்னு. நிறைய அழகான படங்கள்லாம் இருக்குது அதில். அவர் வந்து இன்னைக்கு ஒரு கொட்டேஷன் பார்த்தேன், அதை பற்றி சொல்லலாம்னு நினச்சேன். அதாவது ஒரு மனுஷன் வந்து இறக்குறான்னா அவன் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற மாதிரி, அதனால் அவனுக்கு அந்த இறுதிச் சடங்குகள் இருக்குல்ல, அதில் வந்து பொருளெல்லாம் வச்சு படைக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு இது நமக்கு ஃபெமிலியராக இருக்காது. இன்னொன்று அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அன்பே சிவம் படத்தில் கமல்ஹாசன் சொல்வார், கடவுள் இல்லைன்னு சொல்லலை, கடவுள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார் தெரியுமா? அது வந்து நம்ம ஆண்டவர் சொல்லலை, பேராசிரியர் தொ. பரமசிவன் சொன்ன வார்த்தையை அவர் சொன்னதை இவர் சொல்றாரு. சரிங்களா? கமல்ஹாசனுடைய சொந்த கருத்து கிடையாது. இப்போ நான் வந்து திருவள்ளுவர் சொன்னதை வந்து நான் சொன்னேன்னு சொல்ல முடியுமா? ஆனால் வந்து நம்ம ஆண்டவர் வந்து பேராசிரியர் பரமசிவன் தொ. பரமசிவன் சொன்னதாக சொல்லவே இல்லை, இப்போ வரைக்கும் சொல்லலை. அவரும் போயிட்டார், பேராசிரியரும் இப்போ இல்லை. பேராசிரியர் வந்து 1950ல் பாளையங்கோட்டையில் திருநெல்வேலி பகுதியில் டிஸ்ட்ரிக்டில் பிறந்தவர். இவர் நம்ம ஆண்டவர் வந்து 1954ல் பிறந்தவர். 4 வயசு டிஃப்ரென்ஸு. ஆனால் வந்து அவர் இந்த பேராசிரியர்கள்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, அவ்வளோ படிப்பாங்க. எதுவுமே வந்து சரியாக தெரிலன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. அந்த புத்தகங்கள்லாம் எழுதுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. சரி, இவர் சொன்னாருன்னு ஏன் பேராசிரியர் சொன்னாருன்னு கமல் சொல்லவே மாட்டேங்கிறாரு. இப்போ வந்து பதவிக்கு வந்துட்டாரு. சரி விடுங்க, நம்ம சொல்லணும்ல, தெரிஞ்சவங்க நம்ம சொல்லணும். அவருடைய புத்தகங்கள் வந்து ஏறக்குறைய 20 புத்தகங்கள் இருக்குது. அதாவது அறியப்படாத தமிழகம், பண்பாட்டு அசைவுகள். அவர் வந்து பிஹெச்டி வாங்கினது தீசிஸ், பிஹெச்டி ஆராய்ச்சி வந்து அழகர் கோவில் பற்றி பண்ணியிருக்கிறாரு. 20 புத்தகங்கள் இருக்குது. இது எல்லா புத்தகமுமே அரசுடையாக்கப்பட்ட அரசுடைமை ஆயிடுச்சு. சரிங்களா? இந்த புத்தகத்தெல்லாம் நீங்கள் இந்த விக்கிபீடியாவில் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கி படிங்க. அது மலேசியா, சிங்கப்பூர்காரங்கெல்லாம் அவரோட புத்தகங்களை படிக்கணும். ஏன்னா ரொம்ப பிரபலமான ஒரு புத்தகங்கள் எல்லாமே. சரியா? இந்த அறியப்படாத தமிழகம், பண்பாட்டு அசைவுகள், அந்த புக்கு லிஸ்ட் ஒரு 20 புக்கு இருந்தது. அதெல்லாம் நான் கடகடன்னு சொல்லலாம், ரொம்ப நேரமாகும், நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். விக்கிபீடியாவில் பார்த்துக்கோங்க. சரியா? 20 புக்கு இருக்குது. அது ஆன்லைனில் கிடைக்குமா எனக்கு என்னன்னு தெரியல. தோ. பரமசிவன் அவர்கள் தமிழ் பேராசிரியர், ரைட்டர். அவரோட புத்தகங்கள்லாம் வாங்கி படிங்க. சரியா? இளைஞர்களுக்கு சொல்கிறேன்.
என்ன சொல்கிறது, தமிழக வரலாறு, பண்பாடு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம். அதாவது நீங்கள் வந்து இது என்ன சயின்ஸ் குரூப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீ இதெல்லாம் வாங்கி படிங்க. மனசுக்கு நல்லது, வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. சரியா? நம்ம எல்லா விஷயங்களையும் வந்து அம்மா அப்பா கிட்ட இருந்து தெரிஞ்சிக்க முடியாது. நிறைய படித்தவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும். திருக்குறள் மாதிரி நிறைய படித்தவங்ககிட்ட இருந்து புதிய புதிய கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியா? 3:20 ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.